செய்யாறு மே 1 2025 உழைப்பாளர்கள் தினத்தை முன்னிட்டு காலை திருவத்திபுரம் நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு திரு KVR என்கின்ற K Venkatraman BA LLB ex MC அவர்கள் அனைவருக்கும் காலை சிற்றுண்டி வழங்கினார். உழவரை காப்போம், உழைப்பவரை மதிப்போம். நன்றி. என்றென்றும் உங்கள் Cheyyar Ganesh.
நித்தமும் பாடுபட்டு உழைக்கும் யாவரும் ஓரினந்தா. சத்திய வார்த்தை இத நமக்கு சொல்லுது மேதினந்தா. நாம் எல்லாம் வேலை நிறுத்தம் செஞ்ச தாங்காது நாடு முழுதும். நாமின்றி என்ன நடக்கும்? நம்ம கைதாண்டா ஓங்கி இருக்கும். அட அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன்.
கேவிஆர் சார் எங்களுக்கு வருஷா வருஷம் எல்லாம் செய்கிறாரு.
காலையில் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு வயிறு நிறைய திருப்தியாக அனுப்பிச்சிருக்கிறாரு. அவர் நல்லா இருக்கணும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும்.
தொழிலாளர் தினத்துக்கு
கேவிஆர் குடும்பம் நல்லா இருக்கணும்.